அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் வீடியோவில் பார்த்துருக்கிற இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா 57 சென்ட் அக்ரி லேண்டு. இந்த லேண்ட் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து தாமரைக்குளத்துலேருந்து ஈஸ்ட் சைடு ஒரு 6 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. வடக்கு பார்த்த பூமி. வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், அருமையான ரெட் சாயில் லேண்டு. சுற்றியும் தென்னந்தோப்புகளுக்கு மத்தியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. பிஏபி பாசன வசதி இந்த ஏரியாவில் அவைலபிளாக இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் வந்துடும். இந்த லேண்டுக்கு ஃப்ரீ இபிஓ வாட்டர் சோர்ஸும் எதுவும் கிடையாது. பிஏபி பாசன வசதி மட்டும் இருக்குது. பக்கத்தில் சுற்றியும் வீடு இருக்குங்க. வீடுகளுக்கு பக்கத்தில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. நீங்கள் சின்னதாக விவசாய நிலம் வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான ஒரு இடம்ங்க. வாட்டர் சோர்ஸுக்கு இந்த ஏரியா ப்ராப்ளமே இருக்காது. அருமையான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் இந்த லேண்ட் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட்டான லேண்டு. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள்.